கோவை மாநகரத்திலே தமிழர்களுடைய இந்த வரலாற்றை உலகம் உலகம் முழுவதற்கும் எடுத்துச் சென்றுள்ள மோடி அவர்களுக்கு நான் முதலிலே நன்றி சொல்ல வேண்டும். பாராளுமன்றத்திலே மட்டுமல்ல, பல பொதுக்கூட்டங்களிலேயும் இந்து சமயத்தினுடைய வரலாறு, தமிழர்களுடைய வரலாறு, சிவன் மள்ளர், திருமால் மள்ளர், பார்வதி மள்ளத்தி, முருகன் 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 மள்ளர் என்று தமிழகத்திலே இன்று கடவுளர்களாக வணங்கப்படுகின்ற அனைத்து மக்களும் மள்ளர் குலத்தைச் சேர்ந்தவர்கள், தேவேந்திர குலத்தைச் சேர்ந்தவர் என்கின்ற வரலாறு இன்று உலகம் முழுசும் பேசப்படுவதற்கு காரணமாக இருந்தவர் நமது பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள். இந்து மதத்தினுடைய கடவுளர்களாக வணங்கப்படுகின்ற சிவனாகட்டும், திருமாலாகட்டும், முருகனாக, பார்வதியாகட்டும், காமாட்சியாகட்டும் அனைவரும் கடவுளர்கள் அல்ல. தமிழகத்திலே தமிழகத்திலே தமிழர்களாக மள்ளர்குடியிலே பிறந்து இந்த நாட்டை ஆண்டவர்கள். இந்த நாட்டை ஆண்டதனால்தான் அவர்கள் ஆண்டவர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். நாட்டை ஆண்டதினால் அவர்கள் ஆண்டவனானார்கள்.
இந்த வரலாற்றை உலகம் முழுசுக்கும் எடுத்துச் சென்ற நமது பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கும் அவர் சார்ந்திருக்கின்ற அனைத்து இந்தியர்களுக்கும் இந்து சமயத்தினர்களுக்கும் நான் இன்று எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வரலாற்றை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்வதற்கு உலகம் முழுசும் எடுத்துச் செல்வதற்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்தியாவில் பாஜக, பாரதிய ஜனதா பார்ட்டி இதை எந்த ஒரு தயக்கமும் இன்றி சொல்லி வருகிறது. இங்கே தமிழகத்திலே இந்த நாட்டை, தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் ஆண்ட பலரும் இந்த வரலாற்றை மறைத்தே வைத்திருந்தார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த திராவிடம் பேசுகிறவர்கள் தமிழர் வரலாற்றை மறைத்து இந்த தமிழர்களை அடையாளப்படுத்தாமலே வைத்திருந்தார்கள். இன்று பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இந்த வரலாற்றை உலகம் முழுசுக்கும் எடுத்துச் செல்வதனாலே இன்று இந்தியா இந்தியாவில் மட்டுமல்ல உலகம் முழுசும் இருக்கின்ற இருநூறுக்கும் மேற்பட்ட நாட்கள் நாள்கள் நாடுகளிலே மல்லர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், தமிழர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியெல்லாம் பத்திரிகையிலே வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் தமிழகத்திலே இந்தியாவிலே மட்டும் இத்தனை பெருமைகளை பெற்ற மல்லர்களை, சிவனை, திருமாலை, பார்வதியை இவர்கள் தமிழகத்திலே இருக்கின்ற பிறமொழிக்காரர்கள் இன்னும் தலித்தாக வைத்திருக்கவே விரும்புகிறார்கள். இந்த நிலை உடனடியாக மாற்றப்பட வேண்டும். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களும் அவர்களுடைய கட்சியைச் சேர்ந்தவர்களும் இந்தியர்களும் எல்லா இந்தியர்களும் எல்லா மதத்திலே இருக்கின்றவர்களும் இந்தியாவினுடைய வரலாறு இன்று உலகம் முழுசுக்கும் எடுத்துச் செல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்ற என்பதை எடுத்துச் சென்றதனால் மல்லர்கள் உடனடியாக இந்தியாவிலே இன்னும் பட்டியல் ஜாதியிலே வைக்கப்பட்டிருப்பதை தூர எடுக்க வேண்டும். சிவனை பட்டியல் ஜாதியைச் சேர்ந்தவர், திருமாலை பட்டியல் ஜாதியைச் சேர்ந்தவர், என்று கூறுவது எவ்வளவு அபத்தமோ அதுபோல்தான் மல்லர்களை, தேவேந்திரர்களை இன்னும் பட்டியல் வகுப்பிலே வைத்திருப்பது. பட்டியலே வைத்திருப்பது சிவனையும் திருமாலையும் அவருடைய சந்ததியினரையும் அவமானப்படுத்துகின்ற ஒரு செயலாக இருந்தாலும் இந்த இந்த மக்களை மட்டுமல்ல, அனைத்து இந்தியர்களையும் அனைத்து இந்துக்களையும் அவமானப்படுத்துவதாகவே அது அமையும். எனவே மத்திய அரசு உடனடியாக இந்த மக்களை பட்டியல் ஜாதியிலிருந்து எடுக்க வேண்டும். ஷெட்யூல் காஸ்ட் என்று இருப்பதை எடுத்துவிட வேண்டும். அதை எடுத்துட்டாலே போதும். பட்டியல் ஜாதியர் என்பதை, ஷெட்யூல் காஸ்ட் என்பதை இங்கே தமிழகத்தில் ஒரு சில கட்சிகள் இன்னும் பட்டியல் ஜாதி என்று சொல்வதில்லை. அவர்கள் அவர்களுக்கு தெரிந்த மொழியிலே தாழ்த்தப்பட்ட ஜாதி, பட்டியல் ஜாதி, தீண்டத்தகாத ஜாதி என்பது போன்ற அர்த்தமில்லாத சொற்களால் சொல்லி வருகிறது. தமிழகத்தை ஆளுகின்ற பிறமொழிக்காரர்களால் வந்த கோளாறு. இன்று தமிழகத்திலே இருக்கின்ற மக்களிலே பெரும்பாலானோர் இந்துக்களாக இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் இந்த இந்து மக்கள் வணங்குகின்ற கடவுளர்களை, மல்லர்களை, சிவன் மல்லரை, திருமால் மல்லரை, பார்வதி மல்லத்தியை, முருகன் மல்லரை, இப்படி அனைவரையும் பட்டியல் ஜாதியைச் சேர்ந்தவர்கள் என்று கூறுவது அபத்தமான ஒரு செயல், வேண்டாத செயல் என்பதை உணர்ந்து இந்த
தண்ணியை தண்ணியை ஓயாம குடிச்சு.
இந்த மக்களை உடனடியாக பட்டியல் ஜாதியிலே இருந்து எடுத்து விட வேண்டும். அது பட்டியல் ஜாதியிலே இருந்து எடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக இது எங்கே போகணுமோ அங்கே போயிடும். அதைத்தான் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத மள்ளர்கள் விரும்புகிறார்கள் என்பதை இந்த மன்றத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழகத்திலே மட்டுமல்ல, இந்திய முழுமைக்கும் இந்த மள்ளர்கள் இருக்கிறார்கள். இந்து நேற்றல்ல, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சென்றவர்கள். நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், தென்குமரி, கபாடபுரம், அங்கேயெல்லாம் சிவன் மள்ளர் அங்கே அரசாட்சி செய்திருக்கு. முதல் தமிழ்ச்சங்கம் கபாடபுரத்திலே நடந்தது. இரண்டாவது தமிழ்ச்சங்கம் அங்கே நடந்தது. அது ரெண்டும் கடலில் மூழ்கிய பிறகு மூன்றாவது தமிழ்ச்சங்கம் இப்போது மதுரையிலே, இப்போ இருக்கிற மதுரையிலே நடந்தது. முதல் மதுரை தென் மதுரை என்பது கடலிலே மூழ்கி போனது. அதையெல்லாம் கூட இன்றைக்கு சேட்டலைட்டில் பார்க்கக்கூடிய ஒரு வசதி இன்றைக்கு அரசுக்கும் மற்ற சாதனங்களுக்கும் இருக்கின்றதுனாலே இந்த செய்தியை அறிந்து உணர்ந்து இந்து சமயத்தையும் இந்தியாவையும் தாழ்மைப்படுத்துகிற, கீழ்மைப்படுத்துகிற ஒரு செயலை செய்வது என்பதுதான் இந்த தேவேந்திரர்களை, மல்லர்களை பட்டியல் வகையிலே வைப்பது. அது உடனடியாக மத்திய அரசு செய்ய வேண்டும். மத்திய அரசு தன்னைத்தானே இழிவுபடுத்திக் கொள்ளக்கூடாது. தன்னை சார்ந்த மக்களை, தன்னை வணங்குகின்ற மக்களை இழிவுபடுத்தக்கூடாது என்பதை நான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி பிடிச்சி சொல்லிட்டு இருக்காங்க. மோடியும் சொல்லிட்டு இருக்காரு, மற்றவர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த காரணத்தினாலேயோ இது தள்ளி போய் தள்ளி போட்டு கொண்டே போகிறது. இதை இந்த தேர்தல் முடிவதற்குள், பாராளுமன்ற தேர்தல் முடிவதற்குள் மத்திய அரசு கவனித்து உடனடியாக தேவேந்திரகுல வேளாளர்களை, மள்ளர்களை பட்டியல் சாதிகளிலே இருந்து நீக்கி விட வேண்டும். ஏன்னா இந்த சமூக மரியாதை என்பது மிக மிக அவசியம். இந்த செய்தியை இங்கே எல்லோர் முன்னிலையிலும் இந்த செய்தி உலகம் முழுசுக்கும் செல்லும் என்கின்ற என்னுடைய நம்பிக்கையிலே இங்கே வைக்கிறேன். இது மோடியையும் சென்றடையும், மற்ற மத்திய அரசில் இருக்கின்ற அனைத்து அரசியல் தலைவர்களையும் சென்றடையும், பாஜகவை சேர்ந்தவர்களையும் சென்றடையும் என்கின்ற நம்பிக்கையிலே இதை உங்களுக்கு இங்கே வைக்கின்றேன். இதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்கே இந்த நிகழ்ச்சியிலே மதிப்பிற்குரிய பழனிசாமி அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்து எனக்கு இந்த ஒரு பட்டத்தையும் கொடுத்து இந்த செய்திகளை இந்த உலகிற்கு வேண்டுகோளாக எடுத்துச் சொல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்தமைக்கு நன்றி கூறி அனைவருக்கும் நன்றி கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா குருசாமி சித்தர் அவர்களுக்கு நன்றி.